வணக்கம். இன்றைக்கி நாம் தட்டப்பயித்தங்காய் வச்சு ஒரு மசாலா ஒன்று போடுவோம். இது வந்து நாட்டுக்காய்ங்க, ஒரு கட்டு காய் வாங்கியிருக்கேன். இதை வந்து நல்லா அலசி அலசிட்டு பொடுசு பொடுசாக கட் பண்ணி வச்சுக்கணும். இது நல்லா சத்தும் கூடங்க, நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். நம்ம கொஞ்சமாக சாப்பிட்டா கூட போதும், அதிகமாக சத்து கிடைக்கும். முதல்ல அடுப்பில் வந்து சட்டியை காய வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு வெடித்த உடனே சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் எடுத்து குறுக்க குறுக்க கட் பண்ணி அதையும் போட்டுக்கோங்க. வெங்காயம் கலர் மாற வரையும் நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையை நல்லா வெடிக்க விட்டுட்டு தக்காளி ஒரு சின்ன சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து இதுக்கு நிறைய சேர்க்கலாம். நாட்டு பழமாக இருந்துச்சுன்னா நல்லா புளிப்பு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். நல்லா வதங்கட்டும். மூடி போட்டு வதக்கிக்கோங்க. மூடி போட்டு வதக்கும் போது நல்லா ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க காயை எடுத்து உள்ளே சேர்த்துக்கோங்க. பாருங்க, பொடுசு பொடுசாக இருக்குது. இந்த மாதிரி தான் கட் பண்ணணும். நல்லா எண்ணெயிலே காய் வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும், மூடி வச்சுக்கோங்க. ஓரளவு காய் கொஞ்சம் வதங்கியிருக்கு. நம்ம குழம்பு பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி உப்பு கொஞ்சம் போட்டிருக்கோம், அதனால் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நல்லா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு கொஞ்சம் நேரம் எண்ணெயில் கா வேக விடுங்க. இந்த எண்ணெயில் வேகும்போது அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ அரிசி கலந்த தண்ணி தான் ஒரு அரை டம்ளர் எடுத்து ஊற்றிருக்கேன். நல்லா சேர்ந்து தண்ணியிலே வேகட்டும். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மூடி போட்டு மூடிக்கோங்க. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. தண்ணியெலாம் நல்லா வத்திருச்சு, காயும் நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் வெள்ளைப்பூடு ஒரு நாலு பல் எடுத்து தட்டி வச்சுக்கோங்க. அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. அந்த வெள்ளைப்பூடு வேகிற மணம் வந்து நல்லா இருக்குங்க. காயில் சேரும்போது இன்னுமே நல்லாயிருக்கும் மசாலா. நல்லா எண்ணெயெல்லாம் வற்றி நல்லா சுருண்டு வந்துருச்சு. இந்த டைமில் கொஞ்சம் திருகுன தேங்காய் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து அதை சேர்த்துக்கோங்க. எப்போவுமே இந்த மாதிரி வறுவலுக்கு வந்து தேங்காய் சேர்த்தோம்னு சொன்னால் டேஸ்ட் நல்லா கூட்டி கொடுக்கும்.
எல்லாம் நல்லா சேர்ந்துருச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.